மகிழ்வான வாழ்வை வாழ விரும்புவோர் கடைபிடிக்க வேண்டிய ஐந்து விதிகள். முதலாவதாக, இல்லாததை நினைத்து இழந்து போனதை குறித்து கவலை கொள்ளாதீர்கள். அவற்றிற்காக நன்றி செலுத்துங்கள். அப்போதுதான் நீங்கள் புதியவற்றை குறித்த தேடலில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வீர்கள். இரண்டாவதாக, யார் எதை சொன்னாலும் எதை செய்தாலும் ஆய்வுபூர்வமாக அறிவியல் பூர்வமாக அணுகுங்கள். அதை அப்படியே நம்பிவிடாதீர்கள். இவ்வாறான கண்மூடித்தனமான நம்பிக்கை உங்களுக்கு ஏமாற்றத்தை தரக்கூடும். மூன்றாவதாக, கற்றுத் தேர்ந்தவற்றை செயல்படுத்துங்கள். நீங்கள் உங்களுடைய அறிவை திரட்டி, உங்களுடைய ஆற்றலை திரட்டி, உங்களுடைய எண்ண ஓட்டங்களை நடைமுறைப்படுத்துங்கள். நீங்கள் உங்களுடைய ஆற்றல்களை, திறமைகளை புதைத்து வைக்காதீர்கள். நான்காவதாக, இருக்கும் அறிவையும் ஆற்றலையும் செல்வத்தையும் உங்களுக்காகவும் உங்களது சந்ததிகளுக்காகவும் மட்டும் என்று பதுக்கி வைக்காதீர்கள். பகிர்ந்து வாழுங்கள். பகிர்தலில்தான் உண்மையான நிறைவும் மகிழ்வும் அடங்கியிருக்கிறது. ஐந்தாவதாக, தீவினை செய்வதற்கு அஞ்சுங்கள். பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அதையே பிறருக்கும் நீங்கள் செய்யுங்கள். பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டாம் என்று நீங்கள் எண்ணுகிறீர்களோ அவற்றை பிறருக்கு நீங்கள் ஒருபோதும் செய்ய முற்படாதீர்கள். அன்புடன் வணக்கம்.